بسم الله الرحمن الرحيم.
والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மனித குலத்திற்கு Islam வழங்கிய நன்மைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில Islam த்தின் கொள்கைகளும் கோட்பாடுகளும் சட்டத்திட்டங்களும் அதிலே கூறப்பட்டுள்ள சில சடங்குகளும் மனித குலத்திற்கு அதிகம் அதிகம் நன்மை செய்யக்கூடியதாக அமைந்திருக்கின்றன. யார் இந்த கொள்கை கோட்பாடுகளை நம்பி அதற்கேற்ப நடந்து கொள்கிறார்களோ, நம்பாதவர்கள், இதை நம்பாதவர்களுக்கு கிடைக்காத பல நன்மைகளை அவர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அதுல ஒரு முக்கியமான ஒரு அம்சம், மனிதனுடைய உள்ளத்தை அமைதிப்படுத்தக்கூடியதாக இஸ்லாமிய சித்தாந்தம் அமைந்திருக்கிறது. Islam மனித குலத்துக்கு வழங்கின நன்மைகள்ல மனித குலத்துக்கு அமைதியை, மன நிம்மதியை ஏற்படுத்துவதில் Islam த்தினுடைய கொள்கை சிறந்து விளங்குகிறது. எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், சிரமங்கள் வந்தாலும் அதை உரிய விதத்துல எதிர்கொண்டால் அதனால் மனிதன் குழப்பம் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கை அடைகிறான்ங்கிறத பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த நன்மை முஸ்லிமுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அஜபன் லி அம்ரில் மூமினி, மூமினுடைய இறை நம்பிக்கையாளனுடைய எல்லா காரியங்களுமே மிகச் சிறந்ததாக அமைந்திருக்கிறது. இது ஆச்சரியமானது. இன்ன அம்ரஹு குல்லஹு ஹைருன், ஒரு மூமின், ஒரு முஸ்லிமுடைய எல்லா விதமான காரியங்களுமே நன்மையில் தான் அமைந்திருக்கிறது. அவன் தான் தப்பா ஆக்கிக்கிறானே தவிர எடுத்துக்கொள்ள வேண்டிய விதத்தில் எடுத்துக்கொண்டால் எல்லாமே நன்மைக்குரியதாக மாறிவிடுகிறது. எல்லாம்னா உலைச தாலிக லி அஹதின் இல்லாலில் மூமினி, ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு முஸ்லிமான ஒரு மனிதனை தவிர வேற யாருக்கும் இந்த ஒரு நன்மை கிடைக்கவே கிடைக்காது என்று சொல்றாங்க. அது என்ன நன்மை? இன் அசாபத்துஹு சர்ரா சக்கர, ஒரு மூமினான ஒரு இறை நம்பிக்கையாளனான ஒரு முஸ்லிமுக்கு துன்பங்கள் ஏற்படுமையானால் அவன் அதற்கு நன்றி செலுத்தி விடுகிறான். ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு சிறந்ததாக ஆகிவிடுகிறது. ஒயின் அசாபத்துஹு லர்ரா, அவனுக்கு துன்பங்கள் ஏற்பட்டு விடுமையானால் சபர, அவன் சகித்துக் கொள்கிறான். ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு நல்லதாக ஆகிவிடுகிறது. இது முஸ்லிம்ங்கிற நூல்ல 5318வது Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. என்ன பயன்படுத்துறாங்க? இதுல Islam த்துல மட்டும்தான் இந்த நன்மை நீங்கள் பார்க்க முடியும், ஒரு முஸ்லீம் மாத்திரம்தான் இந்த நன்மை அடைந்து கொள்ள முடியும். எந்த நன்மை? அவனுக்கு எவ்வளவு இன்பங்கள் வந்து வசதிகள் பெருகினாலும் சரி, பிள்ளை குட்டிகள் பாக்கியம் கிடைச்சாலும் சரி, பதவிகள் அந்தஸ்துகள் கிடைச்சாலும் சரி, அதை வந்து கெட்டதுதான் ஒரு மனுஷனை தள்ளும். இந்த மாதிரி அந்தஸ்துகள் பதவிகள் புகழ் கிடைக்கும் பொழுது மனிதனுக்கு பெருமை வரும், ஆணவம் வரும், கர்வம் வரும், திமிரு வரும், மற்றவங்களை மட்டமாக நினைக்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். இது எல்லாமே வந்து நல்லதுகள் மனுஷனுக்கு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவனுடைய பண்புகள் கெட்டதாகிவிடும். அவனுக்கு எதெல்லாம் நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த மாதிரியான பாக்கியங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் அவனுடைய நற்பண்புகள் வந்து பாதிக்கப்பட்டு விடுகிறது. இது நம்ம உலகத்துல பார்க்கிறோம். ஆனால் ஒரு சரியான ஒரு முஸ்லீமாக இருந்தால் இது அவனை பாதிக்காது. என்ன பாதிக்காது? எவ்வளவுக்கு அவனுக்கு செல்வங்களை குவிந்திருந்தாலும் சரி, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் அவனுக்கு கிடைச்சாலும் சரி, அவன் என்ன பண்ணுவான்? இது நம்ம என்ன பண்ற, அல்லாஹ் தந்துட்டான், இது அல்லாஹ்வுடைய அருள், இதை நன்றி செலுத்துறேனா இல்லையான்னு பாக்குறதுக்காக வேண்டி இறைவன் தந்திருக்கிறான் அப்படி நினைச்சாண்டு வைங்க, பெருமை வருமா? திமிரு வருமா? ஏழைகளை மட்டமாக கருதக்கூடிய நிலைமை வருமா? அதிகாரத்துல இருக்கும்போது அதிகாரத்துல இல்லாதவனை வந்து அற்பமாக கருதக்கூடிய, அவனுக்கு எதிராக அநியாயம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்படுமா? ஏற்பட. அப்ப நல்லா போயிடுது. அதாவது இன்பங்கள் வந்து அதிகமாக வந்தால் கூட அது நமக்கு நன்மை தரக்கூடியதாக மாறிவிடுகிறது. இதுக்கு சான்றாக சுலைமான் நபி அவங்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த பாக்கியம் அளவுக்கு வேற யாருக்குமே கொடுக்கல. எல்லாருக்கும் என்ன கொடுத்திருப்பான்? காசு பணத்தை வேண்டா கொடுத்திருப்பான், பங்களாக்களை கொடுத்திருப்பான், வசதிகளை கொடுத்திருப்பானே தவிர இவரு கொடுத்தது வந்து அவருக்கு மட்டுமே கொடுத்த ஒரு பாக்கியங்கள். இந்த செல்வம் செல்வாக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் சொல்லுபடி காற்று கேட்டு நடக்கும், சைத்தான்கள் ஜின்கள் வந்து அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க, பறவைகளுடைய மொழிகள் அது என்ன பேசுதுன்னு இவருக்கு புரியும். இந்த மாதிரி எல்லாம் சுலைமான் நபி அவர்களுக்கு அல்லாஹ் வந்து பாக்கியத்தை கொடுத்திருந்தான். அவரே சொல்றாரு, ரப்பி ஹப்லி முல்கன் லா எம்பகையில் அகதிமின் பாதி, எனக்கு பிறகு யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு கொடுத்துரு. சுலைமான் நபி கேட்கிறாங்க, எனக்கு பிறகு யாருக்குமே கொடுக்காத ஒரு ஆட்சியா இருக்குன்னு அப்படி ஒரு ஆட்சி எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறாங்க. அவ்வளவு பெரிய ஒரு ஆட்சியெல்லாம் கொடுத்ததுனால இந்த சாதாரண அற்பமான ஒரு சிறிய அளவிலான செல்வங்களும் செல்வாக்கும் மனுஷனை தடம்புரல வைக்கித, இவரை எவ்வளவுக்கு தடம்புரல வச்சிருக்கணும், இந்த பணம் காசு அதிகாரம் இதெல்லாம் மமதை இதெல்லாம் ஏற்படுத்தி இருக்கணும். இதெல்லாம் ஏற்படுத்தாத அளவுக்கு அவர் எப்படி காத்து கொண்டாரு? அவர் அழகா சொல்றாரு, இது எதுக்கு அல்லாஹ் தந்திருக்கான் தெரியுமா? லி யப்லுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் இதற்கு ஒழுங்கா நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி கெட்டத்தனமாக நடக்கிறேனா என்பதை இறைவன் சோதித்து பார்ப்பதற்காக தந்திருக்கிறான். ஹாதா மின் ஃபضலி ரப்பி, இது எனது இறைவனுடைய அருட்கொடை. இவ்வளவையும் அல்லாஹ் எனக்கு கொடுத்து என்ன பார்க்கிறான்? நான் நன்றி உள்ளவனா இருக்கிறேனா அல்லது இதையெல்லாம் வைத்துக் கொண்டு நன்றி மறந்தவனாக ஒரு ஆட்டம் போடுகிறேனா, இதை பார்க்கறதுக்காக வேண்டிதான் அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொல்லிவிட்டு அவர் நன்றி உள்ள அடியாரா இருந்தார். என்ன சொன்னாரு? ஹாதா மின் ஃபضலி ரப்பி, இது எனது இறைவனின் அருட்கொடை. அப்ப என்ன ஒரு உயர்வான நிலையை நம்ம அடைந்தால் கூட அது நம்மளை கெடுத்துறாம, நம்மளை ஒரு ஸ்டடியாக, நம்ம உள்ளம் நாசமா போயிடாம சரியான முறையில வைத்துக் கொள்வதா இருந்தா அதுக்கு என்ன வரணும்? நன்றி செலுத்தணும் இறைவனுக்கு. எப்ப இறைவனுக்கு நன்றி செலுத்திடுறோமோ இது என்னால் ஆனதுங்கிறது போயிருமா இல்லையா? எப்ப நம்ம நன்றி செலுத்துவோம்? அடுத்தவர்களால் நமக்கு ஒன்று கிடைத்திருந்தா தான் நன்றி செலுத்துவோமே தவிர, நம்மளா உழைச்சி நம்மளா ஒரு பொருளை தயாரிச்சுட்டு யாருக்கா நன்றி செலுத்துவோமா? நன்றி செலுத்த மாட்டோம். நன்றி யாருக்கு செலுத்துவோம்? இன்னொரு மனிதன் நமக்கு ஏதாவது செஞ்சிருந்தா அவனுக்கு நன்றி செலுத்துவோம். இப்ப நம்மள்ட்ட ஏராளமான செல்வங்கள் நம்ம உழைப்புனாலதான் கிடைச்சுன்னு நம்ம நினைச்சோம்னு சொன்னா நம்மள்ட்ட ஆணவம் வந்துடும். நம்ம உழைத்தே பெரிய செல்வங்களை அடைந்தாலும் கூட நம்ம என்ன செய்யணும்? இது உழைப்புனால மட்டும் எனக்கு கிடைக்கல, இது அல்லாஹ்வுடைய அருள்னாலதான் கிடைச்சிருக்குது. அல்லாஹ்வா பார்த்து எத்தனை பேர் உழைக்கிறாங்களே, உழைக்கிற எல்லாரும் பணக்காரனா இருக்கிறாங்களா? கம்மியா உழைக்கிறவங்க பணக்காரனா இருக்கிறாங்களே. நம்ம உலகத்துல பாக்குறோம், அதிகமாக உழைக்கிறவர்கள்ல கொஞ்சம் பேர் பணக்காரர் ஆயிருக்கிறாங்க. ஆனா அதிகமாக உழைக்கக்கூடிய பல பேர் பணக்காரர் ஆகாம இருக்கிறாங்க. கம்மியா உழைக்கக்கூடியவர்கள் பல பேர் செல்வந்தர்களாக இருக்கிறாங்க. உழைக்கவே செய்யாதவர்கள் கூட செல்வந்தர்களாக இருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப நம்ம என்ன வழங்கணும்? இந்த உழைப்பு நம்ம வெளியில சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு காரணம் தானே தவிர, இதுக்கெல்லாம் மிஞ்சி இறைவனா பார்த்து தான் இதை தர்றான் அப்படி நினைத்து கொண்டோமையானால் நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களா ஆயிருவோம். எப்ப நன்றி செலுத்திடுறோமோ நம்மால் ஆனதுங்கிறது ஒளிஞ்சிருமோ ஒளியாதா? நம்மால் தான் ஆகுதுன்னு ஒளிஞ்சு போச்சுன்னா அது மனசுக்கு நிம்மதி தானே, திமிரு வராதுல, மன சுத்தமா இருக்குமா இல்லையா? அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் அஸாபத்துஹு சர்ரா, அவனுக்கு இன்பங்கள் ஏற்பட்டு விடுமையானால் சக்கரை, அவன் நன்றி செலுத்தக்கூடியவனாக ஆகிவிடுகிறான். ஃபகான கைரன் லஹு, அது அவனுக்கு சிறந்ததாக ஆகிவிடுகிறது. ஒயின் அசாபத்துஹு லர்ரா, அவனுக்கு துன்பங்கள் ஏற்பட்டு விடுமையானால் சபர, அவன் அதை சகித்துக் கொள்கிறான். ஃபகான கைரன் லஹு, அப்ப நல்லது நடந்தாலும், அதாவது இன்பங்கள் நமக்கு கிடைச்சாலும் நல்லதாக்கிக்கிறலாம், துன்பங்கள் வந்தாலும் நல்லதாக்கிடலாம், அதை மனசை சரி பண்ணிக்கிறலாம். அது மாதிரி நம்ம நம்பிக்கை அமைக்கப்பட்டிருக்கு. எப்படி அமைக்கப்பட்டிருக்கு? எவ்வளவு நன்மைகள் வந்தாலும் இதுவும் சோதனை தான், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் இதுவும் சோதனை தான். இன்பங்கள் வரும்போது என்ன சோதனை? நன்றி செலுத்துகிறானான்னு சோதனை. துன்பங்கள் வரும்போது என்ன சோதனை? சகித்துக் கொள்கிறானான்னு சோதனை. அப்ப இன்பங்களுக்கு